No boil no oil இப்படின்னு நிறைய viral வீடியோஸ் இப்பெல்லாம் நம்ம பார்க்குறோம். எண்ணெய்லேருந்து நிறைய கேலரிஸ் வருது, இருதய நோயெல்லாம் ஜாஸ்தி ஆகுது, சமைக்கிற சூடுல ஊட்டச்சத்து அழிஞ்சு போயிடுது அப்படின்னு லாஜிக் வச்சு நிறைய ரெஸ்டாரண்ட் ஹோட்டல் எல்லாம் திறந்து இந்த மாதிரி விளம்பரம் விடுறாங்க. இது உண்மையா? உணவை பச்சையா தான் சாப்பிடணுமா? எண்ணெய் யூஸ் பண்ணக்கூடாதா? நான் என்னத்த சொல்லுவேன்? இது புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு சின்ன history, biology, chemistry lesson. Homo sapiens நம்ம எல்லாம் மூணு லட்சம் வருஷம் முன்னாடி ஆஸ்ட்ராலோபித்திகஸ்ங்கிற வானர ஜாதியிலிருந்து உருவானோம். உருவான பிறகு ரொம்ப வருஷத்துக்கு ஒன்றும் பெருசா கிழிக்கல.
நம்ம யார் வம்புக்கும் போறதில்ல, யார் தும்புக்கும் போறதில்ல. என்ன பொழப்பு.
நிறைய வானர ஜாதிகள் உண்டு, எல்லாமே ஆப்பிரிக்கால அங்கங்க வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அப்பதான் வரலாறு என்ன சொல்லுதுன்னா, ஹோமோசேப்பியன்ஸ் சமையல் கண்டுபிடிச்சாங்க. முதல்ல தீ கண்டுபிடிச்சாங்க. அதுல ஒரு வேட்டையாடின விலங்கோட ஒரு துண்டை தீயில வச்சிருப்பாங்க. அதை சாப்பிடும்போது ஆஹா இது நல்ல டேஸ்டா இருக்கே, ஈஸியா டைஜஸ்ட் ஆகுதே. அந்த டைம்லேருந்து குக்கிங், சமையல் தான் ஹோமோசேப்பியன்ஸை கம்ப்ளீட்டா சிறப்பாக மாத்திடுச்சு. டைஜஷன்ல கம்மி எனர்ஜி செலவழிச்சதுனால தான் நமக்கு இவ்வளோ பெரிய மூளை உருவாச்சு. நீங்க இந்த பழைய ஸ்கெலட்டன் எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு டைம்ல வானரத்தோட மண்டை சின்னதா இருக்கும், திடீர்னு பெருசாகிடும். அது தான் சமையலோட முக்கியத்துவம். அதுக்கப்புறம் நம்மளை டச் பண்ண எந்த விலங்குக்கும் சான்ஸே கிடையாது. விவசாயம் பண்ண ஆரம்பிச்சோம், நகரங்களை கட்ட ஆரம்பிச்சோம், விஞ்ஞானம் பண்ண ஆரம்பிச்சோம், பிரம்மாண்டமான கோவில் எல்லாம் கட்ட ஆரம்பிச்சோம், சமூக நீதி பத்தி பேச ஆரம்பிச்சோம், மூணுக்கு ராக்கெட் அனுப்பினோம். அதெல்லாம் மறந்துட்டு சோசியல் மீடியால நோ பாயில் நோ ஆயில் வீடியோவை viral பண்ணி நிறைய உணவு சமைச்சாதான் ஊட்டச்சத்து வரும்.
எதுக்கு?
ஸ்டார்ச், அரிசி, கோதுமை தண்ணியை உறிஞ்சு ஜெலாட்டினைசேஷன் ஒரு ரியாக்ஷன் நடக்கும். அதுக்கப்புறம் நம்ம சாப்பிட்டா ஊட்டச்சத்து பெறலாம். அதே மாதிரி புரோட்டீன் வந்து சூடு பண்ணும்போது டீநேச்சுரேஷன் ஒரு ரியாக்ஷன் நடக்கும். அதுக்கப்புறம் சாப்பிட்டா உங்க உடல் அதிக அமைனோ ஆசிட்ஸ் எடுத்துக்கும். பச்சை உணவுல நிறைய ஆன்டி நியூட்ரியன்ஸ் இருக்கும், அதனால உங்க உடலுக்கு ஊட்டச்சத்து கிடைக்காது. பழம் சாப்பிடலாம் சமைக்காம, ஓரளவுக்கு சாலட் சாப்பிடலாம். இந்த மாதிரி பச்சையா மட்டும் சாப்பிட்ற மாதிரி பண்ணாதீங்க, உங்க health தான் ஸ்பாயில் ஆகும். இப்போ நோ ஆயிலுக்கு வருவோம். நம்ம ரொம்ப நிறைய ஃபேட் சாப்பிட்றோம், கரெக்ட் தான், கம்மி பண்ணணும். ஆனா நம்ம உடலுக்கு டெய்லி சில ஃபேட்டி ஆசிட்ஸ் அவசியம், சாப்பிடாம இருக்க முடியாது. எண்ணெயில தான் vitamins A, D, E, K எல்லாம் கலந்துருக்கும். எண்ணெய் சாப்பிடாம அந்த விட்டமின்ஸும் உங்களுக்கு கிடைக்காது. நீங்க அறுபது கேஜி வெயிட்னா முப்பது கிராம் எண்ணெய் டெய்லி சாப்பிடணும். அது வந்து ஒரு அஞ்சாறு டீஸ்பூன். அது சாப்பிடாட்டா நிறைய ப்ராப்ளம்ஸ் வரும். விட்டமின் டெஃபிஷியன்சி மட்டும் இல்லை, அவசியமான ஃபேட்டி ஆசிட் சாப்பிடாட்டா உங்க உடல் ஹார்மோன்ஸ் உற்பத்தி பண்ண முடியாது. ஹார்மோன்ஸ் தான் உங்க கார்ல இன்ஜின் ஆயில் மாதிரி, கம்மி ஆயிடுச்சுன்னா வண்டி சரியா ஓடாது.
இதுல இருந்து என்ன புரியுதுன்னா, இந்த சோஷியல் மீடியால சும்மா ஏதாவது வித்தியாசமா பண்ணினா தான் viral ஆகும்னு போடுற கண்டென்ட்டை நம்பாதீங்க. உங்க health மேட்டர்ல இந்த மாதிரி ரிஸ்க் எடுக்காதீங்க. நீங்க நார்மலா சாப்பிடுற சாப்பாடை சாப்பிடுங்க, கம்மியா சாப்பிடுங்க. இந்த no boil no oil only health spoil.